சௌராஷ்டிரா உணவு திருவிழாகு அமி அவுரி அவங்க துக்கு சந்தோஷ் லகரசி. மீ கெரி கல்லி அவரி, மொர நாவ் பவித்ரா. ஜவுகான் கொம்ம பவுண்டி, தொப்பென் கொம்ம பெட்கி. மீ கெரி கல்லி அவரி அவி சக்கர வடகினு முந்திரி லட்டு. சக்கர வடவி அவர போ அவி வட அங்கடி தோலி ஒதிரிய, பால்மால் குறுக்க தெருமு. தெங்க தெனு ஹர்மங்கெரினு அங்கடி மாவி பியார் கெல்லே ஒதிரிய. தெனு மோ சிகடிதி அத்த மீ அங்கடி மாவி சக்கர வடை பியார் கெல்லே சத்த. அத்த மொர சசி அவி முந்திரி லட்டு கொம்ம அவி மண்டவெல்லம் பாவு மாவி முந்திரி புர்கா கெரி தென தவறிய. இல்ல துக்கு ஆங்கு சொக்கடு முந்திரி பருப்பு மணரியா. பில்லல் பத்து ரூபா கைகைகி கடி கார அங்கடிமு. இல்ல மாய் முந்திரி லட்டு கடி காய ஆங்கு சொக்கடு. சக்கர வடை மணரியா உளுந்துமு பியூர் உளுந்து அவி அமி அவினு சக்கர தையினு லுப்பினு ஹந்தரிய. கொம்ம கெரரிய அது அவி பராடி ಎಲ್ಲ பாக்கெட் ஐட்டம் பூரா காணாத்தகு. ಎಲ್ಲ மாதிரி ಎಲ್ಲ பாரம்பரிய உணவுகள் கடிகவ ஆங்கு சொக்கடு. துக்கு நன்றி.
நேம் அமுதா. மீ பொச்சின் பெட்கி சோலன் பவுண்டி. மீ அத சௌராஷ்டிரா பாரம்பரிய உணவு திருவிழாமு ராகி ரொட்டி மெனத்த எகைய டிஷ் அவி கெல்லிய உட்டா. எல்லமா மெயின் இன்கிரீடியன்ட்ஸ் காய மெனதி ராகி. ராகி மெனரியா பழைய காலம் மெனரி அவி கேப்ப, ராகி மெனன். எல்லா அவி குட், அவர் ஹெல்த்துக்கு சிக்கு குட். ரைட், வெயிட் லாஸ் கெத்த காய் அஸ்கி ஐக்கத காய் நன்ன பிள்ளன்ரிலி ஒசோ ஐட்டங்கரிலி அஸ்கிதங்க எல்லாம் யூஸ்ஃபுல் கன் ராய். செகண்ட் இன்கிரீடியன்ட் அவி காய் மெனதி கருப்பட்டி, குள்ளு செச்சி. குள்ளு மெனரியா ஆத்த அமி யூஸ் கெதரி டீ, காஃபி காய் கைதி காமல நன்ன பிள்ளன் காய் மொட காய் சுகர் யூஸ் கெதரி, ஐ மீன் செக்கர் தெல்ல யூஸ் கெதரியா. பட் பழங்காலம் மெனியாஸ் மெனதி அவர் அம்மா ஐயா ஃபுல்கா முன்னோர் காய் யூஸ் கெரே மெனதி குள்ளு மெனத்த கருப்பட்டி யூஸ் கெல்லே ஹோதையா. தெல்ல திய்யா ராகிமோ ராகி பீடுமோ குள்ளு காய்ச்சி, குள்ளு பாகு காய்ச்சி தெல்ல அவி ಚೊಕ್ಕಟ್ ಕೌಳಿದಿಗಿನೋ ದಿಡ ಮಾರಿ ಸೊಡಿಗಿನೋ தெல்லமாம் சோட்டுப் சொடி அந்தரியஸ் ராகி ரொட்டி மெனரி.
மொர நாவ் ரோஜாவதி. அவர் கெர் நாவ் குஜிலானு. மீ குஜிலான் பவுண்டி. மீ எல்லவால் சுக்குமல்லி காப்பி தயார் கெர்ரத்த. எல்ல சுக்குமல்லி பொருள் பூரா அமி கடியனு தெல்ல இடிச்சினு அமிகோனு கெர்ரியா. கருப்பட்டி செச்சரியா. அவர தாம் குள்ளு காப்பி மனன் தெல்ல கருப்பட்டி செச்சிரியா. எல்ல அவி ஹெல்த் ஹெல்த் எல்ல அவி ஆங்கு சொக்கடு. எல்ல பேதி சளி, இருமல், கபமு அஸ்கி குணப்படைய, ஹாத் பாய் சீன் குணப்படை. அத்த சேத்த நன்ன ஹொடான் பூரா எல்லாம் முக்கியம் யூஸ் கெல்னா. அமி பராடவி தேவனித்தே பூரா கவையாரியா. தெல்லக காத்த பேத்தாவி பராடமோ தேவனித்தே கவையாரியா பவையாரியா. தெல்லக அவி எல்ல சுக்குமல்லி காப்பி பியத்தி அஸ்கி உண்ணப்படை. ஆனா பராட் காத்த உண்ணா கெல்னா. அமி கொமானு கெரி ஹே சொக்கடு ஆங்குகோ. எல்ல காப்பி பேரியா ஜுக்கு சொக்கடு. அத்த எல்ல உணவு திருவிழா எல்ல நிகழ்ச்சி மாவி அமி கலந்திலேனோ தேர்ட் பிரைஸ் அப்பிரியா எல்லகா சுக்குமல்லி காப்பிகோ. ஜுக்கு சந்தோஷம். ஒசு ஒசு எல்ல மாதிரி சல்தக்கிரே அவர் அவர் பிள்ளனு பூரா எல்ல பாரம்பரிய உணவு பூரா கலந்தா மினி ஜுக்கு ஆசல வரைய சொக்கல வர சந்தோஷல வர எல்ல நிகழ்ச்சியும் கலந்துலையா.
பிசினிம் சல்லிம் ஹோங்கும் நடனகோபாத்யான் சொன்னகமொன்னோ.
அஸ்கே மேடம் பிஸ்கெட் ரதானுகோ இட அவுரிய பை பைனனுகோ நூனுகோ அஸ்கிரக அவர முன்னோர்கள் நமஸ்கார் கரவேடத்த. ஒரு சௌராஷ்ட்ர சமூக நலப்பேரவை இந்த வைபவம் சந்த ಕೆರರಿಯ. நூனுகஸ்கி மாறுவேட போட்டி தெக தெக உபாய அலங்கார கெல்லி அவாய் செங்கிராசி. தெல்லே மாதிரி அவர பிதான் நடிகரையும் தினசு தினசு காத்தே கேட்டாஸ். அஸ்கேடு சந்தோஷ காடி ஆரோக்கிய சந்தமாய் தனு அமி முதிரசி. ಅದರ ಹೌಡನ್ ಅವರಿಯ ಹೌಡನ್ ಹೌಡನ್ ಎಲ್ಲ ನನಗೆ வச்சு இல்ல உணவு திருவிழா.
விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய. ஹரி திருமருகனை விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய. ஹரி திருமருகனை விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய. திக்கிட உதர தட கெடவுதே கிட உதர தட ஜெய ஜெய கிட உதர தட கிடவுதே கிட உதர தட ஜெய ஜெய. கட்டி கெதுகி யானை முகத்தவன் தொங்கிட கிடத்தக திக்கு தொங்க தேவர்கள் கணபதி திக்கிட கிடத்தக தித்தி தொங்க கணபதி கௌதுவம் கற்றவ வினய உக்குடுதாம் உக்கிடுதை
இதே போல அனைத்து பெண்களும்.